அதை விடுங்க, கேமரா விடுங்க. சரி. எங்களுக்கு எவிடன்ஸ் வேணும் தானே?
அப்படி தேவையில்லை.
எங்களுக்கு
எடுக்கல, எடுக்கல, எடுக்கல. வந்து எடுக்கும்போது நாங்க கேம்
உங்களோட ஏரியான பருப்பாடாவே எங்களுக்கு.
அவங்களோட வேலையை பாட்டு.
உங்களை காட்டினானா?
போங்க வா.
உங்களை காட்டுனா?
கொடி மரம் கூப்பிடு.
ரெண்டு படி இல்ல, 10 பேர் கூப்பிடுங்க, பிரச்சனை இல்லை.
ஆ.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன். இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் கொழும்பு புதுக்கடை அப்படின்ற இடத்துல நான் நிற்கிறேன். உங்களுக்கு தெரியும் என்ன, புதுக்கடை அப்படின்னு சொன்னால் வந்து நைட்டில் சரியான ஃபேமஸான இடம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நான் அந்நேரத்தில் வந்து நாங்கள் ரேடியோவில் வேலை செய்யும் போது ரேடியோவில் வேலை செய்யக்கூடிய நண்பரோட சேர்த்து இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து நாங்கள் ரைஸ் எல்லாம் சாப்பிட்டு போயிருக்கோம், ஜூஸ் ஐட்டங்கள்லாம் வந்து குடிச்சிருக்கிறோம். இப்போ அந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். விஷயத்துக்கு வருவோம். நிறைய பேர் வந்து யோசிப்பீங்க, முந்தின நாள் வந்து என்ன வீடியோ போட்டது கொழும்புல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் போய் சேரலையா அனுஷா அப்படின்னு சொல்லி கேட்டால் உங்களுக்கு நான் அன்றைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு, அந்த வேலையை வந்து நான் முடிச்சு தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கு வந்து உங்களுக்கு தெரியும் இந்த ஆஃபீஸ் எல்லாம் வந்து முடிக்கிறது வந்து திறந்திருக்காது. அதனால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு திங்கக்கிழமையெல்லாம் வந்து திறந்திருக்கும். அநேகமாக வந்து நாங்கள் நாளைக்கு ஒரு பின்னேரத்துக்குள்ளே வந்து எங்களுடைய வேலைகளை வந்து நாங்கள் முடிச்சிடுவோம். நாளைக்குள்ளே எங்களுடைய வேலையை முடிச்சோம் அப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் திங்கக்கிழமை நைட், அதாவது நாளைக்கு இரவுக்கு வந்து நாங்கள் இங்கேருந்து வெளிக்கிட்டு நாங்கள் ஊருக்கு போகிறோம். நாங்கள் இங்கே இருந்தாலும் வந்து எங்களுடைய ஆஃபீஸ் அலுவலெல்லாம் வந்து ஊரில் நடந்து கொண்டிருக்கு, அந்த வேலையெல்லாம் செஞ்சு கொண்டிருக்காங்க. கண்ணாடி ஃபிட்டிங் அலுவல் தான் இப்போ வரைக்கும் நடந்து கொண்டிருக்கு. அது எல்லாத்தையும் வந்து நாங்கள் போயிட்டு அதுக்குரிய அப்டேட் தருவோம். அப்போ இங்கே நாங்கள் நேற்று நாங்கள் வீடியோ எடுத்திருப்போம். நேற்றும் அந்த என்னுடைய வேலை சம்மந்தமாக வந்து நாங்கள் ஃபுல்லாக அலைஞ்சு தெரிஞ்சதால் வந்து என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. இப்போ நாங்கள் ரூமில் இருந்துட்டு இன்னும் கொஞ்சம் வேலை இருந்தது, கொஞ்சம் பேரை சந்திக்க வேண்டியிருந்தது எங்களுடைய தொழில் சம்மந்தமான விஷயங்கள் சம்மந்தமாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ இருந்துட்டு நாங்கள் புதுக்கடையை போய் பார்ப்போம். என்றால் நான் வந்து கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு 3 வருஷம் ஆகுது. அப்போ 3 வருஷத்துக்கு பிறகு நான் இங்கே வந்திருக்கிறேன். இப்போ இந்த டைமில் இப்போ நேரத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நேரம் சரியாக 4 மணி 28 நிமிடம். இந்த டைமில் வந்து புதுக்கடை எப்படி இருக்குது, நாங்கள் அந்த டைமில் வந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வந்து என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் இங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், இலங்கையில் வந்து ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு உணவு வருது அப்படின்னு சொன்னால் வந்துட்டு முதலாவது வரக்கூடிய இடம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இந்த புதுக்கடை தான் வரும். மேலே போயிட்டு பார்க்க போகிறோம் என்னென்ன சாப்பாடுகள் இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே போயிட்டு சாப்பிட்றேன்னு சொன்னால் வந்து அப்படியே சாப்பிடலாம். நிறைய பேர் வெளிநாட்டுலேருந்து வாரீங்க, கொழும்பு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் புதுக்கடைக்கு வருவீங்க. என்றால் 24 மணித்தியாலம் வந்து கடைகள் இருக்கக்கூடியது, மக்கள் அதிகமாக வந்து நடமாடக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இந்த புதுக்கடையை வந்து சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அங்கே போயிட்டு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். உங்களுக்கு தெரியும், என்னோட சேர்ந்து நம்மளோட சனுவும் வந்து இன்னொரு அண்ணா வந்திருந்தவர். அவர் வந்து இரவோட இரவு வந்து ஊருக்கு போயிட்டார். இப்போ நானும் சனுவும் தான் வந்து இங்கே நிற்கிறோம்.
இப்போ இங்கே முடிச்சிட்டு நாளைக்கு கடவுள ஆசீர்வாதத்தோட எங்கள் அலுவல் முடியும்னு சொன்னால் வந்துட்டு நாளைக்கு வழிகட்டுருவோம். வாங்க மக்களே போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். போமா வாங்க போயிட்டு பார்க்கலாம். சொன்ன போமா, வந்துருக்கியா புதுக்கடைக்கு? வந்துருக்கீங்களா? எப்போ முதல்ல வந்துருக்கீங்கண்ணே? என்னோட முதல் முதல் இப்போ மாதிரிங்கண்ணே. போமா, சரி வாங்க போகலாம். ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் இப்போ புதுக்கடையை போயிட்டு பார்க்க போகிறோம். நம்ம ஆரம்பத்துலேருந்தே பார்த்து போகலாம் வாங்க, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமான சாப்பாடுலாம் வந்து போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, பட்டிஸ் இருக்குது, ரொட்டி இருக்குது. இது என்னடா பாய் பாபத்தை ஐட்டங்களா அண்ணா? இது என்னண்ணா அது? பாபா தானே? இது பீஃப் நுரை
மாட்டு நுரை பெனலு
ஈரல் ஈரலா நுரன்னு சொன்னா இதயம். ஐயோ பாருங்க மகளே, மாட்டு இதயமெல்லாம் இருக்கு. இந்த பாருங்க பதிலா இது வந்து பாபத் இவ்வளோ பெருசாக இருக்குடா எல்லாம். சீவல் இருக்கு, அடுத்து ரொட்டி இருக்கு, விளங்குதா? பட்டிஸ் இருக்கு. இதெல்லாம் சாப்பிட்றல பார்க்குறோம், உங்களுக்கு காட்டுறோம் வாங்க, நீங்களும் வரலாம் என்ன? சரி வாங்க போவோம். அடுத்த மகளே இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை இன்னும் கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இங்கே வந்து அதிகமாக சனம் வரும் என்ன. இந்த ரோடு மகளையே உண்மையில என்ன சொல்றது, சாப்பாட்டுக்கண்டியே உரித்தான இடம் தான் இந்த இடம். இங்கே பாருங்க, இங்கே போக்குல வந்து லவ் குக்கிங் அப்படின்ற இடம் இருக்குது. இதில் வந்து இதெல்லாம் வச்சுருக்காங்க, பாபிக்யூ எல்லாம் செய்கிறாங்க. வா பாருங்க மகளே எப்படி வந்து ரெடி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பாபிக்யூ. என்ன எவ்வளோ வேணா அதெல்லாம்?
500 ரூபா போகுதானே, ரொட்டியோட சேர்த்தானே 650 ரூபா.
ரொட்டியோட சேர்த்து 650 ரூபா. இந்த துண்டு அப்படி வரும் என்ன
சோஸ் ஒன்று வரும், மைனஸ் வரும், செலட் ஒன்று வரும்.
மகளே? பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இந்த துண்டோட சேர்த்து அந்த பெரிய நான் ரொட்டி என்ன, அந்த பெரிய ரொட்டி இருக்கு பாருங்க.
நான் ரொட்டி வரும், இல்லாட்டி நான் ரொட்டி தான் நெய் ரொட்டி வரும்.
அந்த ரொட்டியோட சேர்த்து மகளே 600 ரூபாய் தருவாங்களாம். ஒரு துண்டு 650 ரூபாய்க்கு வந்து தருவாங்களாம்.
650 ரூபா.
இதோட சேர்த்து மசாலா எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகி வரும் என்ன.
மசாலா எல்லாம் அடிச்சு தந்து.
ஓகே, பத இருந்தும் சாப்பிடலாம் நீங்கள். பாருங்க, இந்த ஒரு மீனோட நிமித்தி வச்சிருக்காங்க பாருங்க, தெரியுதோ?
இவர்தான் எங்களோட கோக்கி இவனையும் பிடிங்க. இவர்தான்
பாருங்க, இந்த டைம்லயும் வந்து 4:30 இப்போ வந்து பிரியாணிலாம் இருக்கு. தெரியுதா? இங்கே பார்த்தீங்களா? தெரியுதா? ஓகே. அந்த பெஞ்ச் இதெல்லாம் இருக்கு. அந்த கறியாக்கலாம். இது புட்டானது என்னது?
அது வந்து பிரியாணி.
பிரியாணி. என்ன புட்டை வைக்கிற மாதிரி வருது?
அது வந்து பம்பில் ஸ்டீம் பண்ணுறதுக்கு நாங்கள் பிரியாணி போட்டு வைப்போம். தண்ணி போட்டு இதை புட்டு மாதிரி பிரியாணி இறக்கி வைப்போம்.
ஆ
சூடாக.
மகளே, இது வந்து பிரியாணியா பாருங்க. இப்போ நம்ம நாட்டில் நினைச்சிருவாங்க அதெல்லாம் வந்து புட்டை வைக்காங்க. இப்போ சனு பேர் என்ன சொன்னா புட்டை வைக்காங்களா? இந்த Okay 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 okay. நான் பிரியாணி புட்டு. சரி வாங்க, அங்கே ஓகே, நன்றியா.
ஓகே.
இந்த டைமுக்கு நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் லேட்டாக வந்தோம்னு சொன்னால் வந்துட்டு காரெல்லாம் வந்து கொண்டு வரல. அது நான் காரை வந்து அந்த இடத்துல பார்க் பண்ணி தான் வந்திருக்கேன் மகளே. வாங்க, இன்னும் என்னென்ன விஷயங்கள் கிட்ட வாங்க. பாருங்க, வளைச்சி வளைச்சி கடைகள் இருக்குது. கொஞ்சம் லேட்டாக வரதான் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு தெள்ள தெளிவாக விளங்கும் என்ன. சரி வாங்க. பாருங்க, எல்லாம் கடை தான். இது பாருங்க மகளே, எப்படி வடிவாக செய்து வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் பாருங்க, அதெல்லாம் பாருங்க, என்ன அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. முட்டைப்பொரியில வந்து ஆனால் என்ன என்ன பேர் என்ன அது? என்ன பேர் இதுக்கு?
அது சப்மரின், கிறிஸ்பி சப்மரின்.
சபரி. பாருங்க மகளே, இது வந்து சபரியாம். இது என்னது?
அது egg roll submarine.
Egg roll Sabari.
Crispy chicken cheese எல்லாம் வச்சு எக்கால ரெப் பண்ணி 1200, 1200.
எல்லாம் வச்சுருக்கீங்க. எவ்வளவு இது? இது விலை 1200 ரூபா. மக்களே, இதை பார்த்தீங்கன்னு சொன்னா வந்துட்டு இதை பாருங்க, இது வந்து 1200 ரூபாயாம். இது
அது 1000.
1000 ரூபா. இது சிக்கன் வச்சது, சிக்கன் சீஸ்.
அது சிக்கன் சீஸ். அதுக்கும் எக் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்.
இது வந்து முட்டை
முட்டையால ரெப் பண்ணிக்க, ரெப் பண்ணி
ஃபுல்லாக சுற்றி வச்சிருக்கீங்க, கவர் பண்ணி வச்சிருக்கீங்க. இந்த இருக்குது விலையெல்லாம்.
Submarine, egg roll submarine variety.
இது 1200 தொடக்கம் 1400 வரைக்கும் இருக்குண்ணே beef.
Crispy chicken, chilli chicken, tandoori chicken, beef.
Okay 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 okay. இதெல்லாம் என்ன விலை இது?
அது 900 எக்ஸ் அண்ட் பர்கர்.
ஓகே. அது
அது 700, இது 750.
750. Okay okay okay. அது என்ன கடை? என்ன அது?
அது ரெண்டு நம்ம கடை தான். நீங்க இந்த வெரைட்டி அதில் வந்து பீஃப் போன் சுப்பி
என்ன இருக்கு அதில்? பீஃப் போன் காட்டலாம்.
சுப் கொஞ்சம் காட்டுங்க.
வா வா,
இந்த மூன்றாறு சூப்பர். அவரே
இங்கே பாருங்க மகளே, சைஸை பாருங்க.
22 வருஷமா அந்த கடையில் இருக்கிறார். அவரே சேட் பண்ணி கிடைக்கும்.
இதை பாருங்க, சூப்பர் பாருங்க.
மாலை
இது என்ன இது? என்ன சைஸ்ல இருக்கா?
சாமி இல்லாத பேர்.
அது சட்டி ஃபுல்லாக சூப் தானா?
ஓ.
பாருங்க, பெரிய அண்டா நிறைய சூப் மகளே. இங்கே பாருங்க, வா ஜூம் பண்ணி காட்டுங்க. இது சைஸ் உங்களுக்கு விளங்கு எப்படியா பிறகு. ஐயோ, எத்தனை மாடுண்ணா இருக்குதுல?
இல்ல மாடு ஏகப்பட்ட மாடி.
ஏகப்பட்ட மாடு இருக்கு. சரி வாங்க போயிட்டு பார்ப்போம். சரியா நான் போயிட்டு வரேம்மா. நன்றி அண்ணா. என்ன விலை போகுது இந்த சூப்? 350 ரூபா. இது இது அப்படியா?
இதுல
இந்த தூக்கி காட்டுறாங்க.
இதுதான் ஒரு போர்ஷன் எங்கட.
இது வந்து எங்களோட ஒரு போர்ஷன் மகளே.
ஒரு போர்ஷன் பார்த்து கொஞ்சம் அங்க தூக்குங்க.
ரெண்டு ரெண்டு எலும்பா போடுறீங்க.
ஏன் தெரியுமா? பேக் தானே சூடு. இன்னொரு பேக் ஒன்று.
ரெண்டு எலும்பா போட்டுருக்கீங்க. ஒரு எலும்பு போட்டு இது ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க, போட்டு கொடுத்துருக்காங்க.
ஒரு எலும்பு பீஃப் எல்லாம் வரும்.
இது வந்து 350 ரூபா. வாரம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க என்ன.
பீஃப் பீசஸும் வரும்.
ஆ சரி அண்ணா, ஓகே நன்றியா.
பீசஸும் மெரபோன்.
இது என்னதுக்கு எடுக்கிறீங்க இது?
கோப்பில போட்டு காட்டு.
ஆ ஓகே
சாண்ட்விச் பர்கர்ஸ் டேக்கே பண்ணு.
சரி அண்ணா, ஓகே சரி நன்றியா. ஓகே சரி அண்ணா, வாங்க.
யூடியூப்ல வரும் தானே?
வரும் வரும் இன்றைக்கு வரும். வாய்ஸ் ஆஃப் அனுஷன் என்று.
என்னது?
Voice of Anushan.
Voice of Anushan.
ஆ
இந்த மூஞ்சி அப்படி வீடியோ.
வரும் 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 வரும். சரி வாங்க. சனு இங்கே நிறைய புட்டை வைக்கிறாங்க அவர். இங்கே பாருங்க மகளே, அது நீங்கள் புட்டை வைக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க. அது வந்து பிரியாணி விளங்குதோ? பிரியாணி அது. பாருங்க இந்த கடையெல்லாம் காட்டுங்க. இங்கேயும் வந்தீங்கன்னு சொன்னால் வந்து நீங்கள் புட்டு மாதிரி இருக்கிற பிரியாணி சாப்பிடலாம். வா, இது தமிழாக்கள் போட்டிருக்காங்க. எந்த இடமாக்கா நீங்கள்? உங்கள்கிட்ட தானா? ஆ என்ன ஓப்பன் பண்ணிட்டீங்களா இல்லை? எத்தனை மணிக்கு ஓப்பன்? ஆ இன்னொரு அரை மணி நேரத்தில் வந்து இது வந்து ஓப்பன் பண்ணுவாங்களா? சரியோ வாங்க வாங்க. பாருங்க. அடே பாதாம் பால் குடிக்கலாம்டா. பாதாம் பால் இங்கே இதா ஸ்பெஷல் ஆஃபர். முதல் இங்கே வந்து பாதாம் பால் குடிச்சிருக்கேன். பாதாம் எல்லாம் போட்டு தருவாங்க. இங்கே ஜூஸ் கடை. ஓ தம்பி பார்த்துருக்கீங்களா?
ஆனா அவனை பார்த்தா
பார்த்தாங்களா இருக்கீங்களா? ஆ ஓகேடா.
பேர், அந்த பேர் என்ன? Account Anushan,
Anushan. O voice of Anushan.
Voice of Anushan.
ஓ சரி தம்பியா. ஆ இங்கே பாருங்க என்ன செய்யறான்னு சொல்லிட்டு இதில் எல்லா ஐட்டமும் இருக்கு. அதே மாதிரி விளங்குதா? இந்த கடையில பேரை பாருங்க. இங்கே எல்லாம் வந்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எல்லாம் வந்து சாப்பிடலாம். லங்கா கடை பாருங்க. இதில் வந்து எல்லாமே இருக்குது பாருங்க. உரைப்பான ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது.
இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு பார்த்தீங்களா? இது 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 வித்தியாசமாக இருக்குது, இது வித்தியாசமாக இருக்குது, அது வித்தியாசமாக இருக்குது, அது வித்தியாசமாக இருக்குது. எல்லாமே வந்து இங்கே வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது கொத்தாண்ணா? அது நாசி கொத்து. ஆ ஓகே ஓகே. அது என்னண்ணா அந்த தொங்கல் இருக்கு? ஆ ஒரு வித்தியாசமான கலரில் பார்த்துலாம், நல்ல கலரில் இருக்கு. Okay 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 okay, நன்றி அண்ணா. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இன்னொரு இடத்துக்கு போவோம் வாங்க. இங்கெல்லாம் மக்களே வந்து இந்த ரோட்டோரங்கள் இருந்தால் சாப்பிடுவாங்க. புதுக்கடைக்கு வந்தாங்களுக்கு பெரிய அனுபவம் இருக்குது. இது சின்ன பேக்கரி, டீ பண்ணி குடிக்கிற இடம் பார்த்துல. இது தேவையான சாப்பாடு இருக்குது. புட்டு இருக்குது பதிலா, புட்டு, இடியப்பம். இதைப்பா ரொட்டியில் செஞ்ச எதிராப்ப இனிப்பா இருக்கும் போல இருக்குது. உள்ள சீனி கொழுக்கட்டை.
ஒரு விலையில இருக்கு.
ஆ மகளே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஒவ்வொரு பர்கர் விலையும் இருக்குது பாருங்க. ஒவ்வொரு விலைக்கும் இருக்குது பர்கர். இதை பாருங்க, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. இது வந்து ஆம்லெட் பன் 150 ரூபா. இது பர்கர் 600 ரூபா. இது 500 ரூபா. இது வந்து 600 ரூபா. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு என்னடா அது ரெண்டா ரெண்டு சேர்த்து மாதிரி ரூபா. இது ரெண்டும் ஒரே விலையான தெரியல. இன்னொன்று ரூபா 790 ரூபா. இது 770 ரூபா நினைக்கிறேன். நல்லா இருக்கு. ஆனால் இங்கே அதிக அளவில் பார்க்கக்கூடிய சாப்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்தா மகளே, இந்த பர்கர், இந்த வன் ஐட்டங்கன்னா இருக்குன்னு அந்த நினைக்கிறேன்டா. பாதாம் மில்க் அந்த இருக்கு, குடிப்போமா? இங்கே அளவு பார்த்தீங்கன்னு சொன்னா மக்களே முட்டாப்பம் போடுறாங்க. இங்கே பாருங்க. வணக்கம் அண்ணா, வணக்கம். முட்டப்பம் போடுறாங்க. என்னம்மா என்ன விலை முட்டப்பம்?
முட்டை அப்பம் உண்டு 100 ரூபா, பிளேன் அப்பம் உண்டு 30 ரூபா, பால் அப்பம் உண்டு 40 ரூபா, பானி அப்பம் உண்டு 50 ரூபா.
ஆ ஆ ஆ ஆ எத்தனை வகையான அப்பம் இருக்கு அப்போ உங்கள்ட்ட?
அப்போ
நாலு வகையான அப்பம் இருக்கு.
4 வகையான அப்பம் இருக்கு. ஆ
பால் ஆப்பம், பானி ஆப்பம், பிளேன் ஆப்பம், முட்டை ஆப்பம்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
பரோட்டா,
எல்லாமே இருக்குண்ணே.
பம்பாய் பராட்டா
பம்பை பரோட்டாவா? அது என்ன பம்பை பரோட்டா?
ரவுண்ட் ரவுண்ட் இடியாப்பம்.
ரவுண்ட் ரவுண்ட் போடல, அது தான் போடுறேன்.
எங்க போட்டிருக்கீங்களா நீங்க? இல்லை, எங்க இருக்கு காட்டுங்க.
ரோட்ல பிடிக்கும் போடுறது. இதுதான் எல்லாம் செட் பண்ணிக்கலாம்.
ஆ இப்பதான் வந்து இதில் அடிக்கிறான் பாருங்க.
7 வகையான பரோட்டா இருக்குது.
ஆ 7 வகையான பரோட்டாக்கா?
7 வகையான முட்டை பரோட்டா, கீ பரோட்டா, நெய் பரோட்டா, is parotta, நூல் பரோட்டா, முட்டை ரொட்டி, கீ ரொட்டி,
சொல்லுங்க, பேரை சொல்லுங்க. முட்டை பரோட்டா, ஆ நெய் பரோட்டா, ஆ ஆ நூல் பரோட்டா, முட்டை ரொட்டி, ஈ ரொட்டி. ஈ ரொட்டியா? ஈ ஈ
கீ கீ நெய் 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 போட்டு தனி நெய்யில் அடிக்கிறது, நெய் மட்டும்தான் அடிக்கிறது.
ஆ ஆ நெய் ரொட்டி. ஆ ஆ ஆ
அதுதான் அந்த மட்டும் தான் இருக்குது.
Okay okay.
மற்ற கொத்து இருக்குது, டொல்பின் இருக்குது, ரைஸ் இருக்குது, இடியாப்பம் நூடுல்ஸ் இருக்குது.
நீங்கள் வந்து எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுவீங்க என்ன கடை?
நான் 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 4 மணி, சப்போஸ் 4 மணி ஆகும் க்ளோஸ்.
விடியச்சாவும் 4 மணிக்கு.
ஆ கண்டினியூ அடிக்குது.
பின்னரும் 5 மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி மகளே.
எல்லாம் முடிச்சு வச்சு எல்லாம் மாவு தான். இந்த இங்கே எல்லாம் மாவு தான், எல்லாம் அடிக்கிறது.
ஓகே ஓகே அண்ணா. சரிண்ணா, இது வீடியோவில் வருமா? வீடியோவில் யூடியூப்ல.
ஓகே, 5, 5:30 மணி போல் வந்தால் இல்லை 3-4 ஜாய் பரோட்டா போட்டுருவோம்.
ஓகே, எல்லாம் இதே வச்சு தான் செய்வீங்க?
ஓ நெய் அவிக்குது, நெய் செட் பண்ணுறேன்.
இதை வச்சு தான் நெய் எல்லாம் மிக்ஸ் பண்ணுறது வேறு.
இதே குழி தான்
நூல் பரோட்டா இருக்கா? நூல் பரோட்டா.
நூல் பரோட்டா மீது இடியாப்பம் மாதிரி சும்மா அடித்தா நூல் மாதிரி வரும்.
அப்போ இடியாப்பம் நூல் மாவு வரும் அண்ணே. ஓகே அண்ணா, சூப்பர். ஓகேயா,
நீங்கள் ஒரு 7, 7:30 மணிக்கு வாங்க, நான் போட்டு போட்டு காட்டுறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா அண்ணா. சரி அண்ணா, ஓகே, நன்றியா.
Okay okay okay.
Okay அண்ணா, வா அடுத்த வருவோம்.
மாமா வெளியே ஃபுல் டே.
மகளே, நாங்கள் எங்கே வந்தால் வந்து பாதாம் மில்க் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் இருந்தது. அண்ணே, என்னம்மா அண்ணா விலை போகுது பாதாம்?
பாதம் 250 ரூபா.
250 ரூபா. அண்ணே, என்னென்ன ஐட்டம் இருக்கு உங்கள்கிட்ட?
பாதம் மில்க் இருக்கு, ஐஸ் மயில் இருக்கு, ஃபல்டா இருக்கு, நன்னாரி இருக்கு, கூவத்து இருக்கு.
அதான் என்ன கூவத் சர்வத்தனை கேள்விப்படும் கூவத்
கூவத்துனா அதுக்கு கூவத்தை ரெண்டாவது ஐட்டம் கூவத். அதுக்கு வந்துட்டு ஈச்சம்பழம், ப்ளம்ஸ், கஜு, பாதம், பிஸ்தா.
அப்படிலாம் போடுவீங்க. அப்போ வந்து ஒரு பாதாம் மில்க் சரியோ, ஒரு கூபத். ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க சொன்னால் வந்துட்டு நானும் வந்து இப்போ இனிப்பு ஐட்டங்கள்லாம் வந்து கூட வந்து சாப்பிட மாட்டேனே. அப்போ அதனால் பார்த்தீங்க சொன்னால் வந்துட்டு ஏதாவது ஒன்று எடுக்கண்டா தான் எடுப்போம். பாதாம் மில்க் குடிச்சிருக்கேன். என்னென்னு சொன்னீங்க? என்னன்னா கூபத்தான ஒன்று சொன்னீங்க?
கூவத்
கூவத் எவ்வளோ கூவத்?
350 ரூபா.
350 ரூபா கூவத். கூவத் ஒன்று அடிச்சு பார்ப்போம். என்ன நான் வந்து கொஞ்சம் குடிச்சிட்டு நான் சனட்டை கொடுப்பேன், சனம் வந்து சொல்லுவான் அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நான் ஒரு கூவத் ஒன்று போடுங்க பாப்போம். இதை வீடியோவில் காட்டலாம் தானே நீங்கள் போடுறத? அது என்னது?
இதான் பெனி
Vanilla, green colour vanilla.
Green colour.
இது கூவதா மகளே.
இதுக்கு பேர் இது சர்பத்துக்கு போடுற ஈ ஸ்பூன்.
கசகசாவா?
இது கசகசா.
அது என்னது?
அது ஈ ஸ்பூன் சர்பத்துக்கு போடுற.
ஓகே,
இது வந்து சங்கியா ஜெல்லி.
ஜெலி. இதில் பேர் தான் தெரியும் என்னண்டு. என்ன பேர் என்ன?
இதுதான் ஐஸ்.
ஐஸ்.
இது கஜு நான் இப்போ போட்டு.
ம்
இது ப்ளம்,
ம்
இது பிஸ்தா.
பிஸ்தா. நீங்க என்ன பெரிய பிஸ்தாவா அநேகருமா? என்ன பிஸ்தா?
ஒன்று தான் போடுவீங்க?
ஒரு ஈச்சம்பழம் போடுறது.
ஆ, அப்போ அதில் டேஸ்ட் வரும்.
கூடுதலாக கூடினா கசக்கு.
கூடுனாலும் நல்லா இருக்காது, கசாக்கு நல்லா இருக்காது.
இனிப்பு தான், இனிப்பு தானே.
ஆ
இது கொத்தமல்லி கிளி.
ஆ, கொத்தமல்லி மில்க். இதை போட்டு என்ன குலுக்குவீங்களா? பாருங்க மக்களே, இப்போ என்ன செய்ய போகிறாங்கண்டு. ஆ, போட்டாச்சு. ஆ, கூபத் கூபத் ரெடியாவே. மேலே கொஞ்சம் விஷயம் இருக்குன்னு அலங்காரம் பாதாம். என்ன இருக்கிறா பை? இது என்னது? தேனா? பாருங்க மகளே, கூபத்து வந்து கூபத்தெல்லாம் வந்து குடிக்கிறேன்னா கண்ணாடி விடணும் மகளே. அப்போ அந்த கூபத்துக்கு ஒரு ரெண்டு வரும். அண்ணா இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி இந்த கூபத்து வந்து போட்டுருந்தீங்க பாருங்க. இது கரண்டி அள்ளி சாப்பிட்றதுக்கு. சரியா? ஸ்டோ குடிச்சு பாவம் எப்படி கண்டு கூபத். யார் அறிஞ்ச குல்பி ஐஸ் வந்து குடிச்சிருக்கீங்க? அது மாதிரி தானே, குல்பி மாதிரி தான் இருக்கு. ம், நல்லா இருக்கு மேல. எனக்கு காணும். ஏன்னா உடம்பை குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இப்போ கொஞ்ச நாளாக வந்து டயட்லாம் வந்து விட்டு என்ன ஒரு மாதிரி போய் கொண்டிருக்கு. இப்போ தம்பியா வந்து சாப்பிட போகிறான். அது எப்படி என்ன அவதிப்படுற எனது பல்லு போச்சா?
ஐஸ்கிரீம் கழிச்சுட்டேன்.
ஐஸ்கிரீம் கடிச்சிட்டியா?
காஜு.
அஜு, ஆ சாப்பிடுங்க. நீ சாப்பிட்றது ஒரு அழகு தான் ஜனு. ஓ, கரண்டில் அள்ளி குடிக்கணும் இல்லை, ஏதோ குடி வச்சுட்டு சொல்கிறேன், குடிங்க. ஸ்டோவில் குடிங்க.
கூட குடிக்கலாமா?
குடிச்சா வராது. ஏன்னா சக்கையெல்லாம் இருக்குது.
நீ குடிச்சு பாரு வராண்டு பாப்போம்.
இந்த இதெல்லாம் அடியில் கிடக்கிற ஆள் வராது.
அது கடைசியில் அள்ளி சாப்பிடுங்க. இதை குடிங்களேன் பெஸ்ட்டுக்கு. ஆ ஸ்டோவ் விட்டு உருங்க வர்றியா? அப்ப எப்படி குடிச்சு பார்க்க நீங்க வரான்னு சொல்லுவீங்க என்ன?
நான் ஸ்டோவ்ல வந்து எரியிற மட்டும் பார்த்தேன்.
இரு இரு எடுங்க எடுங்க எடுங்க. ஓ எப்படி
முடிஞ்சு.
இப்ப அள்ளி சாப்பிடுதா? அவங்க எல்லாம் இருக்கு. பிஸ்தா இருந்து, கஜு இருந்து, பாதாம் இருந்து, விளங்குதா? முழு சகலவாதியான ஐட்டங்களே கேட்குதா? ஆனா வந்து சுகர் இருக்காங்களே சாப்பிடல. எத்தனை பேர் சுகர் இருக்காங்க பார்க்குங்க தெரியாது. ஒரு நக்கி பார்க்கலாம், அவ்வளவுதான். என்ன நாக்கில் வச்சு பார்க்கலாம். இது பாருங்க. ம் சாப்பிடு சாப்பிடு. ஆ ஆ
லைவ்ல போயிட்டு இருக்காரு.
லைவ் இல்லை, இது வருவீங்க நைட்டுக்கு வரும், இந்த இரவுக்கு வரும்.
எந்த சேனல்?
இது வந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன் சொல்லிட்டு அனுஷன்ல வரும். சரியா? ஃபுல்லா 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 குடி. ஆ ஆ சத்தம் கேட்கணும். குடி குடி ஒருக்கா சத்தம் கேட்க குடி ஒருக்கா முடிஞ்சு ஒருக்கா எழுது பாரு, சத்தம் கேட்கணும். ஆ 350 ரூபா. அண்ணன்ட கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னா நீங்க கூபத்திருந்து, சர்வத்திருந்து, பாதாம் மில்க் இருந்து என்ன முழு குடிக்கலாம்.
Ice Milo, ice Milo
ஆ ice Milo முழு குடிக்கலாம். 350 ரூபா.
thank you bro.
Okay சரியோ. இப்போ என்னன்னு சொன்னா மகளே வந்து உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய மத்திய வங்கியினுடைய 75வது பிறந்தநாளை முன்னிட்டு வந்து புதிய 2000 ரூபாய் தாள் வந்து இப்போ புழக்கத்தில் வந்திருக்கு. 29ஆம் தேதியிலிருந்து இலங்கையினுடைய மக்களிடத்தில் வந்து புழக்கத்தில் வந்திருக்கு புதிய 2000 ரூபாய் தாள். யாரெல்லாம் பார்த்துட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. முதலும் கொஞ்ச காலத்துக்கு முந்தி 2000 ரூபாய் தாள் இருந்தது, அது இப்போ வந்து இல்லாமல் போச்சுன்னு. இப்போ வந்து மறுபடியும் 75வது பிறந்தநாளை முன்னிட்டு என்ன இது வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க இந்த 2000 ரூபாய் தாள். ஓகே, நன்றி அண்ணன், நல்லா இருக்கு உங்களோட சர்பத் இல்லை கூபத் நல்லா இருக்குன்னு.
நன்றி, welcome.
போயிட்டு நாங்கள் அடுத்த முறை வாரம் வீடியோ பார்க்குறாங்க, கண்டிப்பாக உங்களோட கடையில் வந்து try பண்ணி பார்ப்பாங்க.
Right right.
சரி அண்ணா, சரி வாரம். ஓகே மகளே, இதான் வந்து இங்கே பக்கம் ஒரு போர்டர்னு சொல்லலாம். என்ன கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் 400 மீட்டர் இந்த தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வளைச்சி வளைச்சி ஃபுல்லாக வந்து சாப்பாட்டு கடை, என்ன குளிர்பான கடைகள் இப்படி சொல்லிட்டு ஃபுல்லாகவே இருக்குது. ரோட்டிலேருந்து நீங்கள் உங்களோட குடும்பத்தோட வந்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நிறைய பேர் வந்தீங்கன்னா அவங்கள என்ன சொல்கிறது, இந்த திருவிழாவில் காணாந்து போகிற மாதிரி காணாந்து போயிடுவாங்க ஒரு பக்கமாக. ஏன்னா அவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு இதுக்கு கொஞ்சம் லேட்டாக வந்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ நார்மலாக ஒரு 5 பேர் என்ன ஒரு 4 பேர் ஒன்று வந்தீங்கன்னு சொன்னால் வந்து ஃபேமிலியாக இருந்து ஒரு இடத்துல இருந்து ஆறுலாம் சாப்பிட்டு போகலாம். புதுக்கடை வந்து இலங்கையினுடைய இந்த கொழும்பு நகரில் வந்து ஒரு 24 மணித்தியாலம் வந்து சாப்பாடு கிடைக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். என்ன அதை நாங்கள் இந்த இடத்துல சொல்லிக் கொடுக்குறோம் மகளே. ஓகே மகளே, என்ன விளக்கம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அந்த பக்கம் தானே போகணும் நம்ம, சரி அதான் அந்த லைன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஒரு ஃபுட் சிட்டி இருக்கு விளங்குதா? நம்ம தேவையான மற்ற இதர பொருட்களையும் வந்து இங்கே வாங்கி கொள்ளலாம். சரி, அந்த பக்கம் வந்து என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். என்ன? என்ன தெரிஞ்ச நாங்கள் அந்த பக்கம் வந்து பாபிக்கு சாப்பிட்ருக்கோம். இஞ்சாலையும் வந்து கடையில் இருக்குது, அதையும் காட்டுறது தான் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கோம். வாங்க போகலாம். இதெல்லாம் வந்து வீடுகள் மக்களே, பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாரு விளங்கல, சும்மா யூடியூப் விளங்கல. இங்கே வீடு யாரை கேட்டுறா எடுக்கணும் மயிரா சொல்லுங்க, என்ன
வீடு யாருக்கிட்ட எடுக்கிறீங்க?
யாரை கேட்டு எடுக்கணும் வீடியோ?
வீடு எடுக்கிறது உங்களோட இஷ்டத்தை வந்து எடுக்கலாமா? ஏரியால உங்களோட இஷ்டத்தை வந்து எடுக்கலாமா?
ஆ ஏன் யாரை கேட்டு எடுக்கணும்? தம்பியாக இந்த வீடியோக்கு யாரை கேட்டு எடுக்கணுமா? ஆ பிள்ளைங்களே, அப்ப இவர் என்ன கேட்டுருக்காரு வீடியோ எடுக்கலன்னு? எந்த ஊர் பொடியல் பிள்ளைங்களே
சண்டே தானவா? சண்டே தானவா? ஆ சண்டையா நீங்க?
சன்னி தரம் இல்லைன்னு
ஆ நீங்க சண்டையா?
நாங்கள் யூடியூப் சேனல் இங்கே முதல் வந்திருக்கோம்.
நீங்க யூடியூப் சேனல் உங்களோட இஷ்டத்தை எடுக்கலாமா வீடியோ?
ஆ ஆ
ஆ யூடியூப் சேனல் உங்களோட இஷ்டத்தை எடுக்கலாமா?
எடுக்கலாம், எங்கள் இஷ்டத்துக்கு எடுக்கலாம். நாங்கள் ஆட்டோ கேட்கணும், உங்கள்ட்ட கேட்கணுமா?
ஆ இந்த ஏரியா நீங்க அந்த பெர்மிஷன் இது வாங்குறதா சொன்னதா?
நாங்கள் ஓ நாங்கள் போயிட்டு
முன்னுக்கு போலீஸ் சொன்னீங்களா? போலீஸ்ல சொன்னீங்களா? அப்படி
சும்மா சும்மா கொழுவுனதை அழுவுறீங்களா?
ஆ
சும்மா கொழுவுனதை அழுகுறாங்களா?
இல்லை கேட்குறேன், என்ன உங்களோட இஷ்டம் அப்படி வந்து எடுக்கலாமா வீடியோ? இதான் கடைசி வா, சரியா? வீடியோ எடுக்கிறேன்.
இல்லாட்டி என்ன செய்வீங்களா? இல்லாட்டி என்ன செய்வீங்க?
ஓ இதுக்கப்புறம் தெரியும், அப்புறம் எடுத்தா வீடியோ எடுத்தா ஏரியால போங்க, எங்கேருந்து போங்க, எதுக்கு நிற்கிறீங்க போங்க.
என்ன செய்வீங்க இல்லாட்டி?
பொடி மரம் கூப்பிடா, என்ன பொடி மரம் கூப்பிடு.
என்ன ரெண்டு மணி இல்லை 10 பேர் கூப்பிடுங்க, பிரச்சனை இல்லை.
ஆ
10 பேர் கூப்பிடுங்க,
ஏழுமா
10 பேர் கூப்பிடுங்க. நீ முடிஞ்சா கூப்பிடுங்க. என்ன ஏழும் நாங்கள் ஏடா போகிறேன்?
போ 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 வேலை வேலை வேலையை பாரு, வேலையை பாரு, வேலையை பாரு. போ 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 போங்களே, உங்க வேலையை பாட்டு போங்க, போங்க வா, உங்களோட வேலையை பாட்டு போங்க போங்க வா, போங்களே.
உங்களுக்கு என்ன உங்களை காட்டினாங்க வீடியோ இல்லை? உங்களை காட்டினா நாங்கள் உங்களை காட்டினானா? உங்களை காட்டுனதா?
வீடியோ எடுக்கிறீங்க எங்கட ஏரியா எங்கட அது தேவையில்லை, மத்தவங்க எடுக்கிறீங்களுக்கு தேவையில்லை வாப்பா.
சரி என்ன எத்தனை பேர் வந்து எடுத்து போடுறாங்க? இப்போ நாங்கள் எடுக்கிற பிரச்சனை.
நீங்க என்ன வந்து எடுக்கிறீங்க?
ஆ அது ஃபோன் சரி அண்ணா, அது விடுங்க.
போன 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 புடி போன புடி போன புடி போன புடி போன புடி போன புடி போன புடி.
அது அது எங்கட ஃபோனில் கை வைக்காங்க? அது நாங்கள் எங்களுக்கு எவிடன்ஸ் வேணும் தானே?
அப்படி தேவையில்லை, அப்படி எடுக்க எடுக்கல எடுக்கல
எங்களுக்கு எவிடன்ஸ் வேணும் தானே? அப்போ எங்களுக்கு எவிடன்ஸ் வேணும் தானே?
அப்படி எடுக்கல.
நீங்கள் கதைக்கிறலாம் ரெக்கார்டு இருக்கு, ஃபுல் ரெக்கார்டு இருக்கு. நீங்கள் கதைச்ச எல்லாம்
இருந்தா என்ன எங்கட ஏரியா வந்து ரெக்கார்ட் எடுக்கும்போது, எங்கட ஏரியா வந்து எடுக்கும்போது நாங்க கேம் கேட்க.
உங்களோட ஏரியா பருப்பாடா? எங்களுக்கு பருப்பா?
நீங்க எங்கட ஏரியா வரீங்க?
ஏய் வரையில உங்களோட ஏரியா வரையில.
வேற எங்கேயா போயிட்டுங்க போங்க.
நீங்கள் குடிச்சிட்டு இருக்கீங்க, குடிச்சிருக்கீங்களா? குடிச்சிட்டு கேட்குறீங்களா?
குடிச்சு எங்கட வந்து எங்களை பார்த்து குட்டிச்சின்னு சொல்றீங்க. ஆறு குட்டிச்சி.
மிதிப்போம், இன்னும் பண்ணுவோம். உனக்கு என்னடா கதை?
ஆ, வந்துட்டாரு அடுத்த ஆள்.
பொட்டிமார கூப்பிடா.
கூப்பிடுங்க அவன், உங்களை பொடிய மாதிரி கூப்பிடுங்க அவன்.
பொட்டிமார கூப்பிட்டா கேமரா வரைக்கும் மாட்டீங்க, நீங்க இருக்க மாட்டீங்க.
ஆ.
சொல்றேன் இல்லைங்கதா?
ஆ.
பொட்டிமார கூப்பிட்டா நீங்க இருக்க மாட்டீங்க.
நாங்க இருக்க மாட்டோம், வேற ஆள் வருவாங்கண்ணே.
ஓ.
ஆ.
சொல்றேன் இல்லைங்கதா?
ஆ, சரி, நன்றி நன்றி நன்றி. உங்களோட ஊருக்கு வந்து நல்லா கவனிக்கிறீங்க நீங்க.
போ போ போ.
நான் பெரிய
ஊரை பார்த்து, ஊரை பார்த்து போ போ.
போடி என்ன செய்வீங்க நீங்க இப்போ?
போனா தெரியும் அப்புறம்.
என்ன செய்வீங்க?
தெரியும், போகிறது தான் தெரியும்.
கேமரா.
கேமரா கேமரா.
அதை விடுங்க, கேமரா விடுங்க. சரி, உங்களை என்ன செய்ய பைத்தியம் உங்களுக்கு, பைத்தியம் உங்களுக்கு மாடா நீங்க.